Praise the Lord. உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த அதிகாலை வேளையிலே அன்புடன் அப்பா அந்த நிகழ்ச்சிக்கு ஆண்டவராய் இயேசு நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். ஹல்லேலூயா. இன்றைக்கான வேத வசனத்தை பார்ப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். ஹல்லேலூயா. இங்க யோவான் பாருங்க, அப்படியே தேவனை அப்படியே பாக்குறாரு, அப்படி செத்தவனை போல விழுந்தேங்கிறாரு. ஏன்னா இந்த யோவான் தான் இயேசு இந்த உலகத்துல இருக்கும் பொழுது இயேசுவோட ரொம்ப டீப்பா மூவ் பண்ணவரு, அவருடைய தோளிலேயே சாய்ந்துக்கிட்டு ரொம்ப க்ளோஸா மூவ் பண்ண ஒருத்தர், சிலுவையில கடைசி வரைக்கும் வந்தவரும் இவர் தான். அவர் உயிர் போகும்போது கூட கூட கடைசியா நின்னவர் இவர் ஒருத்தர் தான். மற்றவங்க எல்லாம் போயிட்டாங்க. பெண்களோடு சேர்ந்து ஒரு ஒருத்தர் தான் நிற்கிறார். அப்படிப்பட்ட ஒரு அன்பின் சீஷன் உயிர்த்தெழுந்த இயேசுவை பார்க்கும் பொழுது இந்த வல்லமையை பார்க்க முடியாம, மகிமையை பார்க்க முடியாம செத்தவனை போல விழுந்தேன்னு சொல்றாரு. இங்க பார்த்துட்டு தான் பாருங்க தேவன் அப்படியே புரிய வைக்கிறாரு. மனிதர்களாகிய நம்மை அவரை போல மாற்ற இவ்வளோ வேலைகள் நடந்திருக்கு. அவர் சிலுவையில பலியானது ஏதோ சாதாரண ஒன்று இல்லை, ஏதோ அவர் செஞ்ச தப்புனால இல்ல, இல்ல நல்லவங்களுக்கு காலம் இல்லையே அதனால இயேசு இப்படி பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக இல்ல, பர்பஸாவே உலக தோற்றத்திற்கு முன்பே பிதா இயேசுவை அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாக வைத்தார். ஏன்? நம்மளை இந்த வசனத்தின்படி மாற்ற. இன்றைக்கு கடவுள் என் வாழ்க்கையில என்னங்க பண்ணிட்டாரு, உம் என் வாழ்க்கை இப்படி இருக்கு, என் வாழ்க்கை அப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம சொல்றோம். இதை விட வேற என்ன பண்ண முடியும்? என்ன பண்ணிருக்காருன்னு பாருங்க. தம்முடைய ரத்தத்தினாலே, தம்முடைய ஒரே பேரான குமாரனுடைய ரத்தத்தினாலேயே ரத்தம் சிந்தப்படணும். ஆத்துமாவுக்காக பாவ நிவர்த்தி செய்கிற ரத்தமே மாம்சத்தின் ரத்தத்தில் இருக்கிறது இல்லையா? ஏன்னா நம்ம பாவிகளா இருக்கிறோம். அந்த பாவத்தை நமக்கு விடுதலை வேணும்னா அவர் ரத்தம் தான் பாருங்க நமக்கு அதை கொடுக்க முடியும். இது சாதாரணமா நடந்துச்சா? இல்ல, அவருடைய அன்பு. அப்ப அதனால போட்டிருக்கு, நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது ரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களை நம்மை கழுவி, கழுவிட்டு அப்படி விட்டுட்டாரா? இல்ல. அடுத்து அவருடைய அந்த மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி நம்ம நிறைவாக்கி இருக்கிறார். எப்படி ஆகியிருக்க ஒரு மனுஷனை? இந்த இயேசு கிறிஸ்துக்குள்ள ஒரு மனுஷன் வரும்போது அவன் எவ்வளவா ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கான், எந்த பொசிஷனுக்கு போறான். உண்மையிலே எல்லா மனிதர்களுக்கும் இதை செஞ்சிருக்கிறாரு. ஆனா விசுவாசிக்கிறவங்களுக்கு இது அப்படியே பலிக்குது. எந்த அளவுக்கு அவன் உயர்த்தப்பட்டிருக்கிறான்னு பாருங்க. அவர் பாவங்களை கழுவி மட்டும் இல்ல, பிதாவாகி தேவனுக்கு முன்பாக. ஏன்னா பாவம் ஒன்று இருக்கும் போது பிதாவுக்கு முன்னாடி போய் நிக்க முடியாது. குற்றமா இருக்கும் பொழுது பரிசுத்த பிதாவுக்கு முன்னாடி போய் தைரியமா போய் நிக்க முடியாது, கேட்டு பெற்றுக்கொள்ள முடியாது. அதனால பழைய ஏற்பாட்டுல பாருங்க, ஆசரிப்பு கூடாரம்னு ஒண்ணு வச்சு அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள ஆசாரியர்கள் மட்டும்தான் பாருங்க போக முடியும். அதுவும் அவங்க தங்களை தங்களே சுத்திகரித்து கொண்டு அந்த அவங்க சொன்ன அந்த முறைமையின்படி கரெக்டா போகல அப்படின்னா அவங்களுக்கே வந்து உயிருக்கு ஆபத்து தான். அப்படிப்பட்ட யாரும் நெருங்க முடியாத தேவனிடத்துல, பரிசுத்த கண்ணனிடத்துல இந்த பாவங்களோட தடையா இருந்தது. அவர் ரத்தத்தை கொண்டு நம்மளை அதுல இருந்து சுத்தமா கழுவி தேவனுக்கு முன்பாக இப்ப எப்படி நிப்பாட்டி இருக்காரு. ஏதோ சாதாரணமா ஒண்ணு அல்ல, ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக்கின அவருக்கு, யாருக்கு? இயேசுவுக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. இப்படி ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்குவேன்னு சொல்லிட்டு ஏற்கனவே பழைய ஏற்பாட்டுல தேவன் பேசியிருக்காரு. யாத்திராகமம் பத்தொன்பதாம் அதிகாரத்துல ஆறாவது வசனத்தை பாருங்க. நீங்க என் உடன்படிக்கைகளை கை கொண்டு என் என் வார்த்தையின்படியெல்லாம் நடப்பீர்களானா நீங்க எல்லாம் என்னுடைய சொந்த ஜனமா இருப்பீங்க, பூமியில எல்லாம் என்னுடையது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆறுல, நீங்கள் எனக்கு ஆசாரிய ராஜ்யமும் பரிசுத்த ஜாதியுமாய் இருப்பீர்கள் என்று நீ இஸ்ரவேல் புத்திரருடைய சொல்ல வேண்டிய வார்த்தைகள் என்றார். இப்ப இங்க ஆல்ரெடி இங்க என்ன சொல்றாரு? நீங்கள் எனக்கு ஆசாரிய ராஜ்யமும் லேவி கோத்திரம் அப்படிங்கிறது பழைய ஏற்பாடுல ரொம்ப ஒரு ப்ரெஸ்டீஜான ஒண்ணு. ஏன்னா தேவனே அவங்களுக்கு பங்காகிறாரு. இந்த ஆசாரிய வேலைகள் செய்யறதுங்கிறது பெரிய ஒரு பாக்கியம், ஒரு பாக்கியமான ஒண்ணு. ஏன்னா அவங்கதான் பாருங்க ராஜாக்களுக்கே அவங்க கூட முன்னால சென்று போர்களுக்கெல்லாம் போகும்போது உடன்படிக்கை பெட்டி போய் அவங்கதான் சுமத்துக்கு சுமந்து அவங்கதான் பாருங்க முன்னிறுத்து போக முடியும். அப்பதான் அவங்களுக்கு வெற்றியே வரும். அப்படிப்பட்ட மேலான ஒரு இடத்துல இன்றைக்கு நம்மளை வைத்து அவரை ஆராதிப்பவர்களாக, அவருக்கு சேவை செய்வர்களாக, அவர்கிட்ட நெருங்கியவர்களாக, அவருடைய உறவுகளாக மாற்றியிருக்கிறாரு. பரிசுத்த ஜாதி. இன்னைக்கு கிறிஸ்தவத்துல வேற எந்த ஜாதியும் இல்லைங்க, ஒரே ஜாதி. என்ன ஜாதி? அது பரிசுத்த ஜாதி. அவருடைய பரிசுத்தம் நமக்கு வந்து நம்ம பாவத்துல இருந்து பரிசுத்தமாக்கப்பட்டு இப்ப பரிசுத்த ஜாதியா இருக்கிறோம். இப்படி பிதாக்கு முன்னாக தைரியமா நின்று அப்பா பிதாவை என்று இயேசுவை போல கூப்பிட்டு எல்லாவற்றையும் எடுத்து அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை சிலாக்கியத்தை பெற்றிருக்கிறோம். ஆகவேதான் அவருக்கு மகிமை, வல்லமை, கனம் உண்டாகட்டும் என்று சொல்றார். நீங்க எத்தனை பேர் சொல்றீங்க? அதே மாதிரி சொல்லுங்க. அவர் ஒருவரே அதற்கு பாத்திரர். ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே, இந்த அருமையான நேரத்தில் இந்த வார்த்தை கேட்ட ஒரு ஒரு உள்ளமும் நன்றியால பெருகட்டும், பொங்கட்டும், உம்மை துதிக்கட்டும், உம்மை மகிமைப்படுத்தட்டும். ஓ இயேசுவின் நாமத்தினாலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.